நமது இந்து மதத்தில் எந்த ஒரு பெண்ணுக்கும் ஒன்றுக்கு மேற்பட்ட கணவர்கள் இருப்பது தவறாக கருதப்படுகிறது என்று கூறப்படுகிறது. ஆனால் இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்பு துவாபர யுகத்தில், அதாவது மகாபாரத யுகத்தில், திரௌபதி ஐந்து கணவர்களை மணந்தார். அத்தகைய சூழ்நிலையில் திரௌபதி ஐந்து கணவர்களை மணக்க வேண்டிய கட்டாயம் அந்த நேரத்தில் என்ன? அதாவது ஐந்து கணவர்களுடன் இதை செய்ய வேண்டிய கட்டாயம் திரௌபதிக்கு என்ன? மிக முக்கியமாக திரௌபதி தனது ஐந்து கணவர்களுடன் தனது மனைவி கடமைகளை எவ்வாறு நிறைவேற்றினார் என்பது சிந்திக்க வேண்டிய விஷயம். நண்பர்களே, மகாபாரதத்தில் கௌரவர்கள் திரௌபதிக்கு என்ன செய்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? மேலும் ஐந்து பேரைத் தவிர நீங்கள் அதை அறிந்து ஆச்சரியப்படுவீர்கள். பாண்டவர்களே, திரௌபதி வேறொருவரை காதலித்தாள். யாருடைய பெயரை கேட்டாலும் நீங்கள் திகைத்துப் போவீர்கள். திரௌபதி ஏன் நாயை இவ்வளவு கடுமையாக சபித்தாள் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். நாய்கள் இன்னும் திறந்த வெளியில் இனச்சேர்க்கை செய்யும் அளவுக்கு. சகோதரர்களே, திரௌபதியுடன் தொடர்புடைய பல கேள்விகள் அவளுடைய குணத்தை கேள்விக்குள்ளாக்குகின்றன. திரௌபதியின் வாழ்க்கை தொடர்பான ரகசியங்களை நீங்களும் அறிய விரும்பினால் வீடியோவின் இறுதி வரை எங்களுடன் இருக்குமாறு நான் விரும்புகிறேன். இப்போது இந்த வீடியோ மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும் நண்பர்களே. மகாபாரதத்தின்படி திரௌபதி பிறப்பதற்கு முன்பு திரௌபதியின் தந்தை மன்னர் துருபதருக்கும் குரு துரோணாச்சாரியாருக்கும் இடையே கடுமையான போர் நடந்தது. இந்த போரில் குரு துரோணாச்சாரியார் மன்னர் துருபதனை தோற்கடித்து அவரது ராஜ்யத்தின் பாதியை கைப்பற்றினார். போரில் தோற்கடிக்கப்பட்ட மன்னர் துருபதா குரு துரோணாச்சாரியாரை பழிவாங்க ஒரு மகனை பெற வேண்டும் என்ற ஆசையுடன் ஒரு பெரிய யாகத்தை ஏற்பாடு செய்தார். அந்த நேரத்தில் ஒரு மகனும் எல்லையற்ற அழகான கன்னிப் பெண்ணும் யாக பீடத்தின் மையத்திலிருந்து தோன்றினர். அந்த பெண்ணின் கண்கள் தாமரையைப் போல இருந்தன. அவளுடைய தலைமுடி சுருண்டிருந்தது. அவளுடைய நிறம் வெளிர் நிறமாக இருந்தது. பிராமணர்கள் அந்த தெய்வீகப் பெண்ணைக் கண்டதும், இந்த பெண் அழகானவள் மட்டுமல்ல, கிருஷ்ணருடையவள் என்றும் அதனால் அவளுடைய பெயர் கிருஷ்ணர் என்றும் சொன்னார்கள். நண்பர்களே, திரௌபதி துருபதனின் மகளாகப் பிறந்ததால் திரௌபதி என்றும் அழைக்கப்பட்டாள். துருபத மன்னன் துரோணாச்சாரியார் மீது கடுமையான வெறுப்பு கொண்டான். மேலும் அவர் சிறுவயதிலிருந்தே திரௌபதியின் இதயத்தில் இந்த வெறுப்பை விதைத்தார். துருபத மன்னனைப் போலவே திரௌபதியும் பழிவாங்கும் நெருப்பில் எரிந்து துரோணாச்சாரியார் தனது தந்தையை அவமதித்ததற்கு பழிவாங்க ஒரு வழியை ரகசியமாக யோசித்தாள். இருப்பினும் துரோணாச்சாரியார் மன்னர் ஹஸ்தாவின் பாதுகாப்பில் இருந்தார். துரோணாச்சாரியாரை அவமானப்படுத்த திரௌபதிக்கு ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பு தேவைப்பட்டது. எனவே திரௌபதி திருமணத்திற்கு தகுதி பெற்றபோது மன்னர் திரௌபதியின் சுயம்வரத்தை ஏற்பாடு செய்தார். இருப்பினும் தர்மத்தை நிலைநாட்ட அர்ஜுனனுடன் திரௌபதியின் திருமணம் அவசியம் என்பதை கிருஷ்ணர் அறிந்திருந்தார். எனவே திரௌபதியின் சுயம்வரத்திற்கு முன்பே அவள் மன்னர் துருபதனுடன் வாழ வந்திருந்தாள்.
திரௌபதி கிருஷ்ணருடன் மிகவும் நல்ல நட்பை வளர்த்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் திரௌபதி கிருஷ்ணரை மணக்கும் தனது விருப்பத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் மறுத்துவிட்டார். தனது குறிக்கோளுக்கு முழுமையாக அர்ப்பணிப்புடன் இருக்கும் ஒரு பெண்ணை மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன். அதாவது தர்மத்தை நிலைநாட்டும் பணியில் அவள் தன்னை முழுமையாக ஆதரிப்பாள். அந்த பெண்ணுக்கு எந்த இராணுவ அல்லது அரசியல் நோக்கங்களும் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தில் திரௌபதியை மகிழ்விக்க நீங்கள் ஒரு சிறந்த பெண், உங்களைப் போன்ற ஒரு சிறந்த பெண்ணுக்கு நான் தகுதியற்றவள் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியதாக கூறப்படுகிறது. நண்பர்களே, திரௌபதியின் சுயம்வரம் ஏற்பாடு செய்யப்பட்டபோது அந்த நேரத்தில் ஐந்து பாண்டவர்கள் யதுர், பீம், நகுலன், அர்ஜுன் மற்றும் சகாதேவ் ஆகியோர் பிராமணர்கள் வேடத்தில் தங்கள் வனவாசத்தை அனுபவித்து வந்தனர். அவர்கள் தங்கள் தாயுடன் ஒரு ஏழை குரு வீட்டில் வசித்து வந்தனர். மேலும் உணவை மட்டுமே சாப்பிட்டு உயிர் பிழைத்தனர். திரௌபதியின் சுயம்வர நாளன்று ஐந்து பாண்டவர்களும் பிராமண வேடத்தில் பிச்சை எடுக்கச் சென்றிருந்தனர். பின்னர் அவர்கள் திரௌபதியின் சுயம்வரத்தைப் பற்றி அறிந்தனர். பின்னர் அர்ஜுனன் தனது சகோதரர்களிடம் சுயம்வரத்தில் பங்கேற்க விரும்புவதாகத் தெரிவித்தார். அதன் பிறகு ஐந்து பாண்டவர்களும் பிராமண வேடத்தில் அங்கு சென்றனர். அவர்கள் சுயம்வரத்தை அடைந்தனர். சுயம்வரத்தின் நிபந்தனைகளின்படி தண்ணீரில் மேலே நகரும் மீனின் நிழலைக் கண்டு அதன் கண்ணை கீழே உள்ள தண்ணீருக்கு அனுப்பும் வில்லாளியின் கழுத்தில் ஒரு மாலை அணிவிக்கப்படும் திரௌபதி அவனை மணந்து கொள்வாள். அர்ஜுன் ஒரு சிறந்த வில்வித்தைக்காரன். அதனால்தான் அவன் மீனின் கண்ணைத் துளைத்து சுயம்வர பந்தயத்தில் வெற்றி பெற்றான். திரௌபதியை தன் மனைவியாக்கி அவளை தன் ஆசிரமத்திற்கு அழைத்து வந்தான். நண்பர்களே, இப்போது உங்களில் பலரின் மனதில் இந்த கேள்வி எழும்பியிருக்க வேண்டும். அர்ஜுன் சுயம்வரத்தில் திரௌபதியை வென்றதும் திரௌபதி அர்ஜுனனை மணந்ததும் அவள் எப்படி பாண்டவர்களின் மனைவியானாள்? நண்பர்களே, உண்மையில் அது நடந்தது. ஏனென்றால் அர்ஜுனும் மற்ற பாண்டவர்களும் திரௌபதியுடன் ஆசிரமத்திற்கு திரும்பிய போது குந்தி அந்த நேரத்தில் சமைத்துக் கொண்டிருந்தான். வாசலில் நின்றிருந்த குந்தியிடம் அர்ஜுனன், அம்மா, நாங்கள் என்ன கொண்டு வந்திருக்கிறோம் என்று பார் என்றான். பின்னர் குந்தி பார்க்காமல், நீ என்ன கொண்டு வந்திருக்கிறாய்? என் மகன்கள் ஐந்து சகோதரர்களும் அதை உங்களுக்குள் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்றாள். குந்தியும் இதில் தவறு செய்யவில்லை நண்பர்களே. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் பாண்டவர்கள் நாள் முழுவதும் அவர்களுக்கு உணவளித்த பிறகு எதைப் பெற்றாலும் அதை அவர்கள் தங்கள் தாய் குந்தியின் முன் கொண்டு வருவார்கள். அதை குந்தி அனைவருக்கும் சமமாக பங்கிடுவாள். அதனால்தான் ஒவ்வொரு நாளையும் போலவே அர்ஜுனன் அன்றும் திரௌபதியை அழைத்து வந்தபோது அவன் தன் தாயிடம் பார் பார் என்றான்.
குந்தி வீட்டு வேலைகளில் மும்முரமாக இருந்ததால் காணிக்கைகளை பார்க்காமல், நீ நமக்காக கொண்டு வந்ததை ஐந்து சகோதரர்களும் சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றாள். இருப்பினும் இதை தங்கள் தாயிடமிருந்து கேட்டதும் ஐந்து சகோதரர்களும் அதிர்ச்சியடைந்தனர். குந்தி முற்றிலும் நிம்மதியடைந்து திரும்பிப் பார்த்து தான் தவறு செய்துவிட்டதை உணர்ந்தாள். அவள் தன் மகன் தாதரிடம், திரௌபதிக்கு எந்தத் தீங்கும் ஏற்படாமல் இருக்கவும் அவள் வெளியே பேசுவதை தடுக்கவும் ஒரு தீர்வை கண்டுபிடி என்று சொன்னாள். இருப்பினும் யதுரனால் கூட ஒரு தீர்வை கண்டுபிடிக்க முடியாத போது பாண்டவர்கள் தங்கள் தாயின் வார்த்தைகளைக் கேட்டு திரௌபதியை மணக்க ஒப்புக்கொண்டனர். இருப்பினும் தர்பத மன்னர் இதை அறிந்ததும் அவர் மேலும் கவலைப்பட்டார். தர்பத மன்னரின் கவலைகளைப் போக்க மகரிஷி வியாசர் அவருக்கு திரௌபதியின் முந்தைய பிறவியின் கதையைச் சொன்னார். திரௌபதி தனது முந்தைய ஜென்மத்தில் ஒரு முனிவரின் மகள் என்றும் அழகாக இருந்ததோடு மட்டுமல்லாமல் அவள் நல்லொழுக்கமுள்ளவள் என்றும் மகரிஷி வியாசர் விளக்கினார். ஆனால் முந்தைய பிறவியில் செய்த சில செயல்களால் திரௌபதியால் திருமணம் செய்து கொள்ள முடியவில்லை. எனவே திரௌபதி சிவபெருமானிடம் கடுமையான தவம் செய்து இந்த தவத்தில் மகிழ்ச்சியடைந்த சிவன் திரௌபதியிடம் தனக்கு விருப்பமான எந்த வரத்தையும் கேட்கச் சொன்னார். வரங்கள் அவளுடைய எல்லா ஆசைகளையும் நிறைவேற்றாது என்று திரௌபதி நினைத்தார். அதனால் அவள் மகாதேவ்ஜியிடம் ஒரு வரம் கேட்டாள். திரௌபதி மகாதேவ்ஜியிடம், ஓ கடவுளே, மதத்தின் மிகப்பெரிய அறிஞர், வலிமையானவர், சில அறிவியலில் திறமையானவர், நட்சத்திரங்களைப் பற்றிய அறிவு கொண்டவர், மிகவும் அழகானவர் ஆகிய ஒருவரை நான் திருமணம் செய்து கொள்ளட்டும் என்றாள். திரௌபதி புத்திசாலியாக இருந்ததால் அவற்றை ஒரே வரமாக இணைத்து ஐந்து வரங்களை கேட்டார் மகாதேவ். திரௌபதியின் மனதை புரிந்து கொண்டாலும் திரௌபதிக்கு விரும்பிய வரத்தை வழங்குவதாக ஏற்கனவே வாக்குறுதி அளித்திருந்தார். அதனால்தான் மகாதேவ் திரௌபதியிடம், உன் தந்திரத்தை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். அதனால் உன் அடுத்த பிறவியில் நீ ஒருவரல்ல, ஐந்து கணவர்களைப் பெறுவாய், ஐந்து கணவர்களுக்கு மனைவியாகி விடுவாய் என்று கூறினார். இதைக் கேட்டதும் திரௌபதி மேலும் கவலையடைந்தாள். அவள் சென்று மகாதேவனிடம் பிரார்த்தனை செய்கிறாள். ஓ ஏழை சகோதரனே, உன் அருளால் எனக்கு ஒரே ஒரு கணவர் வேண்டும். இதைக் கேட்டு சிவபெருமான், என் வரம் வீணாகாது, எனவே உனக்கு ஐந்து கணவர்கள் கிடைக்கும் என்றார். நண்பர்களே, இதைக் கேட்டதும் திரௌபதி மிகவும் வருத்தமடைந்து, ஒரு கணவனிடம் இந்த எல்லா குணங்களையும் கேட்டேன் என்று நினைக்கிறாள். ஆனால் இந்த ஐந்து குணங்களைக் கொண்ட வெவ்வேறு கணவர்களைப் பெறுவேன் திரௌபதி. இதனால் மிகவும் வருத்தமடைகிறாள். நண்பர்களே, சிவபெருமானின் வரமாக திரௌபதி இந்த பிறவியில் ஐந்து கணவர்களைப் பெற்றுள்ளார் என்று வியாஸ் ஜி கூறுகிறார். இந்த கதையை கேட்ட பிறகு மன்னர் தர்பத் தனது மகள் திரௌபதியை ஐந்து பாண்டவர்களுக்கு மணம் செய்து கொடுக்க ஒப்புக்கொள்கிறார். திரௌபதி இன்னும் ஐந்து பாண்டவர்களையும் திருமணம் செய்து கொள்ள தயாராக இல்லை என்றாலும் திரௌபதி இந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டார். ஐந்து பாண்டவ சகோதரர்களும் எதிர்காலத்தில் யாரையாவது திருமணம் செய்து கொள்ளலாம், ஆனால் திரௌபதிக்கு மட்டுமே ராணி பதவி கிடைக்கும் என்று அவள் சொன்னாள். திரௌபதியின் இந்த நிபந்தனையை பாண்டவர்கள் ஏற்க ஒப்புக்கொண்டதாகவும் அதன் பிறகு திரௌபதி முதல்வராக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. திரௌபதி மூத்த சகோதரர் யதுராவை மணந்தார். அன்றிரவு திரௌபதி யதுராவுடன் தனது மனைவிக்குரிய கடமைகளைச் செய்தார். மறுநாள் திரௌபதி பீமனை மணந்தார். திரௌபதி பீமனுடன் தனது மனைவிக்குரிய கடமைகளைச் செய்தார். இந்த வழியில் திரௌபதி மற்ற சகோதரர்களையும் மணந்தார். மேலும் அவர் அனைவருடனும் தனது மனைவிக்குரிய கடமைகளைச் செய்தார். இப்போது இங்கே சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், திரௌபதி முதலில் யதுராவை மணந்து அவருடன் தனது மனைவிக்குரிய கடமைகளைச் செய்தபோது மற்ற பாண்டவ சகோதரர்களுடன் தனது மனைவிக்குரிய கடமைகளை அவள் எவ்வாறு செய்தாள்? நண்பர்களே, உண்மையில் திரௌபதி மகரிஷி வேத வியாசரிடம் வாழ்நாள் முழுவதும் கன்னித்தன்மையின் வரத்தைப் பெற்றதால் ஒவ்வொரு முறையும் தனது மனைவிக்குரிய கடமைகளைச் செய்ய முடிந்தது. எனவே பாண்டவ சகோதரர்களில் ஒருவருடன் நேரம் செலவிட்ட பிறகு திரௌபதி மற்றொரு சகோதரரிடம் செல்லும் போதெல்லாம் திரௌபதி மீண்டும் கன்னியாகி விடுவாள். ஐந்து பாண்டவர்களின் திருமணத்திற்குப் பிறகு ஒரு நாள் தேவ ரிஷி நாரதர் ஐந்து பாண்டவர்களை சந்திக்க வந்ததாக கூறப்படுகிறது. தர்மராஜ் வந்து பாண்டவர்களின் எதிர்காலம் குறித்த தனது கவலையை வெளிப்படுத்தி தத்தரிடமும் மற்ற ஐந்து பாண்டவர்களிடமும் திரௌபதி ஐந்து சகோதரர்களின் மனைவி என்றும், எனவே திரௌபதியுடன் எந்த சகோதரர் எவ்வளவு நேரம் செலவிடுவார் என்பது குறித்து நீங்கள் விதிகளை வகுக்க வேண்டும் என்றும் கூறினார். நாரத முனிவரிடமிருந்து இதைக் கேட்ட மன்னர் தத்தர் நாரத முனிவரிடம், ஓ ஆண்டவரே, நாங்கள் ஐந்து பேர் என்றார். இதுவரை திரௌபதியை பொறுத்தவரை சகோதரர்களிடையே எந்த பிளவுகளும் ஏற்பட்டதில்லை. எதிர்காலத்தில் இதுபோன்ற எதுவும் நடக்காது என்று நான் நம்புகிறேன். ஆனால் உங்கள் கோரிக்கையை நாங்கள் புறக்கணிக்க முடியாது. எனவே இன்றே திரௌபதியை பொறுத்தவரை ஒரு விதியை உருவாக்குவேன். அம்மா. நாரத முனிவர் மறைந்த பிறகு நண்பர்கள் தர்மராஜ் ஒவ்வொரு வருடமும் ஒரு பாண்டவருடன் மட்டுமே தனது நேரத்தை செலவிட வேண்டும் என்றும், இந்த முடிவை தவறாக பயன்படுத்துபவர் ஒரு வருடம் வனவாசம் செல்ல வேண்டும் என்றும் ஒரு விதியை உருவாக்கினார். அத்தகைய சூழ்நிலையில் திரௌபதி எந்த பாண்டவருடனும் தனியாக நேரத்தை செலவிடும் போதெல்லாம் மற்றொரு பாண்டவர் அந்த அறைக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டது. இந்த நேரத்தில் இதுபோன்ற ஒரு சம்பவம் நடந்தது. இதன் காரணமாக அவர்கள் உடலுறவு கொள்ளும்போது முழு உலகமும் தங்களை பார்க்கும் உணர்வு நாய்க்கு ஏற்பட்டது.
உண்மையில் பாண்டவர் திரௌபதியின் அறைக்குச் செல்லும் போதெல்லாம் தனது செருப்புகளை வாசலில் வைத்திருப்பார். அவற்றை கதவில் கழற்றிய பிறகுதான் திரௌபதியின் அறைக்குச் செல்வார் என்ற விதியை பாண்டவர் நண்பர்களாகக் கொண்டிருந்தார். ஆனால் ஒருமுறை அர்ஜுனன் நுழைவாயிலுக்கு வெளியே தனது செருப்பை கழற்றி திரௌபதியுடன் காதல் வயப்பட்டிருந்த போது ஒரு நாய் வாசலுக்கு வந்தது. அந்த நாய் விளையாட்டுத்தனமாக அர்ஜுனனின் செருப்புகளை எடுத்து அருகிலுள்ள காட்டிற்கு அழைத்துச் சென்று அவற்றுடன் விளையாடத் தொடங்கியது. இதற்கிடையில் பீமன் தனது கட்ச் நோக்கிச் சென்று கொண்டிருந்தான். திரௌபதியின் கட்ச்க்கு வெளியே எந்த படுகேனோரையும் அவன் காணவில்லை என்பதைக் கண்டான். சிரித்தான். நீ இங்கே வந்தாய் பீமன்? ஆம் என்று சொன்னான். செருப்பை வாசலில் வைத்துவிட்டு அருகிலுள்ள காட்டை அடைந்தான். ஒரு நாய் அர்ஜுனனின் செருப்புகளுடன் விளையாடுவதைக் கண்டான் திரௌபதி. இதைக் கண்டு மிகவும் வெட்கப்பட்டு மிகவும் கோபமடைந்தாள். கோபத்தில் நாய்களை சபித்தாள். பீமன், இன்று நான் உடலுறவு கொள்வதை பார்த்தது போலவே உலகம் முழுவதும் நீ உடலுறவு கொள்வதை பார்க்கும் இந்த சாபத்தினால்தான் நாய்கள் திறந்த வெளியில் இணைகின்றன. நண்பர்களே, சொர்க்கப் பயணத்தின் போது திரௌபதி பள்ளத்தில் விழுந்தபோது, திரௌபதி இறந்தபோது பீமன் தனது மூத்த சகோதரர் யாத்ராவிடம் திரௌபதி தனது வாழ்க்கையில் எந்த பாவமும் செய்யவில்லை என்றும் பிறகு ஏன் எங்களுடன் சொர்க்கத்திற்குச் செல்ல முடியவில்லை என்றும் கேட்டதாக கூறப்படுகிறது. அதற்கு யாத்ரா பீமனிடம், இந்த திரௌபதி ஐந்து பாண்டவ சகோதரர்களில் அர்ஜுனனை மிகவும் நேசித்தாள் என்றும் அதை அவள் எங்களிடமிருந்து மறைத்து வைத்திருந்தாள் என்றும் அதனால்தான் அவள் சொர்க்கத்திற்குச் செல்ல முடியவில்லை என்றும் கூறினார். ஆனால் நண்பர்களே, கரனின் அன்பின் ரகசியத்தையும் திரௌபதி மறைத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. திரௌபதி பன்னிரண்டாவது வருட வனவாசத்தை கடக்கும்போது ஒரு நாள் அவள் ஐந்து பாண்டவர்களுடன் காட்டின் வழியாகச் சென்றபோது அவர்கள் ஒரு ஜாமூன் மரத்தையும் ஜாமூன் மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்ததையும் கண்டார்கள். ஜாமூன் கொத்தை பார்த்ததும் திரௌபதி அதை பறித்தாள். அப்போது ஸ்ரீ கிருஷ்ணர் அங்கு தோன்றி திரௌபதியிடம் பன்னிரண்டு வருட விரதத்தை முடித்த பிறகு ஒரு முனிவர் அதை சாப்பிடப் போகிறார் என்று கூறினார். ஓ கிருஷ்ணா, நீங்கள் ஜாமூன் மரத்தின் கீழ் சென்று உங்கள் உயிரை இழந்தால் நீங்கள் எல்லோரிடமிருந்தும் மறைத்து வைத்திருக்கும் வாழ்க்கையின் ஒரு உண்மையை சொன்னால் இந்த காய்கள் கொத்து திரும்பிச் சென்று அந்த மரத்தில் வளரும் என்றும் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். ஐந்து பாண்டவர்களும் ஒவ்வொன்றாக உண்மையை சொன்ன பிறகு திரௌபதியின் முறை வந்தபோது அவள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம், என் ஐந்து கணவர்களும் என் புலன்களைப் போன்றவர்கள். ஆனால் இவ்வளவு படித்திருந்தாலும் என் கணவர்கள் என் காரணமாக எவ்வளவு வலியை தாங்க வேண்டியிருந்தது என்று சொன்னாள்.
இதைக் கேட்ட பிறகும் பழங்கள் திரும்பிச் சென்று மரத்தில் வளரவில்லை. பின்னர் ஸ்ரீ கிருஷ்ணர் மீண்டும் திரௌபதியிடம், நீ இன்னும் எதையோ மறைக்கிறாய் என்று கூறினார். பின்னர் திரௌபதி ஐந்து பாண்டவர்களிடமும் ஸ்ரீ கிருஷ்ணரிடமும், நான் திருமணமாகாத போது ஐந்து பாண்டவர்களைத் தவிர ஐந்து பாண்டவர்களை விட நான் அதிகமாக நேசித்த ஒரு மனிதர் இருந்தார் என்றும், அந்த மனிதர் வேறு யாருமல்ல அங்கராஜ் கரன் என்றும் கூறினார். அவர் ஒரு கந்து வட்டிக்காரரின் மகன் என்பதால் மட்டுமே நான் அவரை மணக்கவில்லை. திரௌபதியின் இந்த உண்மையை கேட்டதும் ஐந்து பாண்டவர்களும் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். ஸ்ரீ கிருஷ்ணரின் வாக்குறுதியின்படி அந்த மரத்தில் பழக்கொத்து மீண்டும் வளர்ந்தது. எனவே நண்பர்களே, இதுதான் திரௌபதியின் குணத்தின் உண்மை. திரௌபதியின் குணம் என்ன? ஐந்து பாண்டவர்களுடனும் அவளுக்கு என்ன மாதிரியான உறவு இருந்தது? எவ்வளவு காலம் உறவு இருந்தது? திரௌபதி ஐந்து பாண்டவர்களுடனும் எப்படி உடலுறவு கொண்டார்? அதாவது அவள் உடல் ரீதியாக உறவு கொண்டு இரவுகளை கழித்தாள், அவர்களை நேசித்தாள். இந்த வீடியோவில் திரௌபதியின் குணம் பற்றி நான் உங்களுக்குச் சொல்லியிருக்கிறேன். எனவே நண்பர்களே, திரௌபதியை பற்றிய இன்றைய தகவல்கள் உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தன? திரௌபதியை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை கருத்துப் பெட்டியில் எங்களிடம் சொல்லுங்கள். ஏனென்றால் நண்பர்களே, திரௌபதி தவறு என்று நிரூபிக்கும் மற்றும் அவள் சரி என்று நிரூபிக்கும் பல கதைகள் உலகில் உள்ளன. உங்கள் கருத்து என்ன? தயவு செய்து உங்கள் கருத்தை கருத்துப் பெட்டியில் எழுதுங்கள். இவ்வளவு நேரம் கொடுத்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் வேறு சில விவாதங்களுடன் அனைத்து சந்தாதாரர் சகோதரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.